அண்ணா, நீர் கொண்டு வந்திருக்கிறேன்.
இந்த இளைஞன் யார்?
தம்பி லட்சுமணன்.
ம், இந்த ஆண்மகனும் அழகாக தான் இருக்கிறான். இவனுக்கு மனைவி என்று எவரும் இல்லை. அவனிடம் என்னுடைய கோரிக்கையை வைக்கலாமா?
அதை ஏற்றுக்கொள்வதும் நிராகரிப்பதும் அவனுடைய விருப்பம்.
ஆண்மகன் என்ற வார்த்தைக்கேற்ற தோற்றம். என் கணவர் இந்த உலகை விட்டு மறைந்து விட்டார். வேதனையோடு இருக்கும் என் வாழ்க்கையில் மீண்டும் வசந்தத்தை உண்டாக்க உன்னால் தான் முடியும். நான் உனக்கு அளவில்லாத அன்பை தருவேன்.
சற்று நேரத்திற்கு முன்னர் அன்பை அண்ணனுக்கு அள்ளித் தருவதாக சொன்னீர்கள். இப்பொழுது எனக்கு கொடுக்கிறேன் என்கிறீர்கள். இங்கு உள்ள யதார்த்தத்தை நீங்கள் தான் புரிந்து கொள்ளவில்லை. தாம் மாவேந்தன் ராவணனின் தங்கை அல்லவா, இளவரசியும் கூட. ஆனால் நான் அப்படி இல்லையே. என் அண்ணனுக்கு சேவை செய்யும் தாசன். தாங்கள் என்னை மனம் புரிந்து கொண்டால் இரவு பகல் பாராமல் என் அண்ணன் அன்னைக்கு நான் செய்யும் சேவையை நீங்களும் செய்ய வேண்டும். ஒரு ராஜகுமாரியை அவ்வாறு நடத்துவது நன்றாகவா இருக்கும்? எதையாவது கேட்க நினைத்தால் நீங்கள் அவர்களிடம் கேளுங்கள்.
நீங்கள் இருவரும் என்னிடம் விளையாடிக் கொண்டிருக்கிறீர்களா? என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
நாங்கள் நினைப்பது முக்கியமல்ல. உங்கள் நினைப்பு தவறாக உள்ளது. உங்கள் கணவர் உயிரோடு இருக்கும்போது வேறொரு ஆண்மகன் வந்து விருப்பத்திற்கு மாறாக திருமணத்திற்கு வற்புறுத்தினால் உங்கள் பார்வையில் அது நியாயமா சொல்லுங்கள்? அதே நிலைதான் எனக்கும் வந்துள்ளது. ஒருவருக்கு உறவு அன்பால் மட்டுமே ஏற்பட வேண்டும், அதிகாரத்தால் ஏற்படக்கூடாது. வேறு எவரையாவது தேர்ந்தெடுங்கள், அதுவும் உங்களை விரும்புபவனை. என் மனைவியோடு நான் ஆனந்தமாக இருக்கிறேன். இப்படி இருக்க அவளை விட்டு வேறு ஒருவருடன் வாழ என்னால் முடியாது.